எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தாய் தந்தைக்கு பணிவான வணக்கம். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் பாதம் பணிந்து வணங்குகிறேன். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி நேயர்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், குரோதி வருடம் மாசி மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2/3/2025. இன்று சுபமூர்த்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் 4:30 மணி முதல் மாலை 6 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய திதி திருதியை திதி. யோகம் சுபம், கரணம் தைத்துளம், நட்சத்திரம் உத்திரட்டாதி மதியம் 12:13 வரை, பின்பு ரேவதி நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டமம் சிம்மராசி மக நட்சத்திரம் மதியம் 12:13 வரை, பின்பு பூர நட்சத்திரம். இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண்கள். மேசராசி நேயர்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 42. மேசராசி நேயர்கள் தவிர்க்க வேண்டிய எண் 46. ரிஷபராசி நேயர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 68. தவிர்க்க வேண்டிய எண் 58. மிதுனராசி நேயர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 72. தவிர்க்க வேண்டிய எண் 62. கடகராசி நேயர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 66. தவிர்க்க வேண்டிய எண் 78. சிம்ம ராசி நேயர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 88. தவிர்க்க வேண்டிய எண் 91. கன்னிராசி நேயர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 85. தவிர்க்க வேண்டிய எண் 94.
துலாம் ராசி நேயர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 99, தவிர்க்க வேண்டிய எண் 86. விருச்சக ராசி நேயர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 95, தவிர்க்க வேண்டிய எண் 15. தனுசு ராசி நேயர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 16, தவிர்க்க வேண்டிய எண் 11. மகர ராசி நேயர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 8, தவிர்க்க வேண்டிய எண் 31. கும்பராசி நேயர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 88, தவிர்க்க வேண்டிய எண் 17. மீனராசி நேயர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 41, தவிர்க்க வேண்டிய எண் 61. ஸோ நம்ம பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் அனைத்து ராசி நேயர்களும் கட்டை விரலில் இந்த பகுதியில் வந்து எழுதுனாவே போதுமானது. ஸோ மார்க்கரில் வந்து நீங்கள் எழுதுனாவே போதுமானது. ஸோ தினைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலை எண் எழுத எழுத எழுதுதான் நமக்கு வந்து வெற்றிகள் கிடைக்கும். ஏன்னா சில பேர் வந்து பார்த்தோம்னா எழுதியிருக்கோம் ஆனால் வெற்றி கிடைக்கல அப்படிங்கிறத சொல்லுவாங்க. காரணம் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரே நாளில் வந்து விதையை போட்டுட்டு உடனே வந்து செடி வருமா அப்படிங்கிறது வந்து கிடையாது. ஸோ நம்ம தினமும் நம்ம எழுத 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 தான் நமக்கு வந்து அந்த எண் வந்து நமக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ பொதுவாக வந்து பார்த்தோம்னா இத்தனை நாள் நம்ம பயன்படுத்திட்டு இருக்க மொபைல் நம்பராக இருக்கட்டும், வேற ஏடிஎம் பின் நம்பர் எல்லாமே நெகட்டிவாக இருந்தாலும் அதை நம்ம வந்து மாற்றி நம்ம அதுக்கு வந்து பூஸ்டப் பண்ணி கொடுத்த பிறகு தான் சக்ஸஸ் ஆகும் பார்த்தீங்களா. அதே மாதிரி நம்ம தினைக்கும் வந்து இந்த ராஜநிலை எண்கள் நீங்கள் எழுத எழுத எழுத, ஏன்னா இது ராஜநிலை எண்கள் பொறுத்த வரைக்கும் எப்போதுமே பாசிட்டிவான எண்ணை தான் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த பாசிட்டிவான எண்ணை நீங்கள் எழுத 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 என்ன ஆகும்னா உங்கள் மைண்டு உங்கள் மனசு எல்லாமே வந்து பாசிட்டிவ் எண்ணா வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாள் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து எனர்ஜியாக இருப்பீங்க. அதிகப்படியான வெற்றி வாய்ப்பை கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இன்று உங்களிடம் வந்து விடை பெற்றுக் கொள்வது ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.